ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நம்ம விஜய், தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து அவரும் மக்களுடைய காதில் பூ சுத்த ஆரம்பிச்சிட்டார். எப்படின்னு சொன்னால், வர்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் கட்சி ஜெயிச்சதுன்னு சொன்னால் அனைவருக்கும் இலவச வீடு, நிரந்தரமான மாத வருமானம் உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லி வாக்களிச்சிருக்கிறார். நல்ல வாக்குறுதி தான், கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய விஷயமும் கூட தான். அதே நேரத்தில் இத்தனை நாள் அவர் வந்து சம்பாதித்த பணத்தில், அவர் சொந்த பணத்திலே இருந்தால் கூட ஒரு 5% மக்களுக்கு வேணுமானால் வீடு கட்டி கொடுக்கலாம். மீதி 95% வீடு எப்படி கட்டி கொடுப்பாருங்கிறது நமக்கு புரியாத புதிராக தான் இருக்குது. ஏற்கனவே திமுக அரசு என்ன செஞ்சுருக்குது? மகளிருக்கு இலவச பஸ் பாஸு, போக்குவரத்து நஷ்டத்தில் ஓடிக்கிட்டுருக்கு. அதே போல் மகளிர் உரிமை தொகை, பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு உதவித்தொகை அப்படின்னு சொல்லி மாதந்தோறும் பல நூறு கோடி ரூபாயை என்ன செய்யுது, விரயம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால் தமிழக அரசு கஜானா காலியாகி மாநிலம் கடன் வாங்கிறதுல முதல் மாநிலமாக தத்தளிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இதை எதையும் மனசில் வச்சுக்காம ஐயா விஜய் என்ன சொல்கிறாருன்னா, சினிமாவில் ஒருத்தர் 10-20 பேரை தனி ஆளாக அடித்து தோஷம் பண்ணுற மாதிரி வாக்குறுதி அள்ளி வீசிக்கிட்டு இருக்கிறாரு நம்ம விஜய். அனைவருக்கும் வீடு, நிரந்தர மாத வருமானம், இருசக்கரம் வாகனம் கிடைக்க என்னென்ன திட்டங்கள் உண்டோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் விடுத்து மேகத்தை வில்லா வளைப்பேன், வீட்டுக்கு ஒரு ஏரோப்ளேன் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை தான் இன்னும் சொல்லாமல் இருக்கிறாரு. அதனால் ஐயா விஜய் அவர்களே, தயவுசெய்து வாக்காளர்கள் காதில் பூ சுற்றுறதை முதல்ல நிறுத்துங்க. என்ன நடைமுறை உண்டுமோ அதை பேசுங்க. அதை விட்டு போட்டு வாய் பொழிச்சதோ மாங்காய் பொழிச்சதோன்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாததெல்லாம் நீங்களும் சாதாரண மற்ற கட்சிகள் தலைவர்கள் சொல்கிற மாதிரி சொல்லாதீங்க. பூ சுற்றுறதை நிறுத்திட்டு யதார்த்தம் என்னவோ அதை சொல்லி பழகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.